Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் promo வெளியாகிருக்கு. இந்த ப்ரொமோவில் நம்ம muthu சொன்னதை கேட்டுட்டு நம்ம meena எதுக்கும் போயிட்டு பார்லேயே செக் பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக அந்த பாருக்கே போகிறாங்க. அங்கே ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பாருங்கள் ஒரு பொண்ணே சரக்கு வாங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கிட்டேயே போயிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. மீனாவுக்கு இருக்கிற கோபத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டு, நானே என் புருஷனை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கேன், நீ வந்து இப்படி பண்ணுறியா அப்படின்னு பயங்கரமாக ஒரு அறையை விட்டுட்டு உள்ளார போயிட்டு நான் உங்கள் பொண்ணு மாதிரி நினச்சி எனக்கு உதவுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பார் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கேட்குற அந்த சிசிடிவி கேமராவை காமிமா அப்படின்னு சொல்லி விட்றாங்க. ஸோ நம்ம மீனாவும் போயிட்டு அந்த அவங்களோட சேர்ந்து அந்த கேமராவை பார்க்குறாங்க. அப்போ நம்ம muthu குடிக்கவே இல்லை, பதிலாக சாராயத்தை ஊற்றி கொடுக்கறது மட்டும்தான் muthu, மற்றபடி மற்றவங்க தான் குடிக்கிறாங்க, muthu குடிக்கவே இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. அதே டைமில் கேமரா எடுக்கிறது யாரும் அப்படிங்கிறதும் நம்ம meena கண்டுபிடிச்சிட்றாங்க. ஸோ அந்த வீடியோ ஆதாரத்தை வாங்கிக்கிட்டு நேராக நம்ம முத்துவை பார்க்கறதுக்காகத்தான் நம்ம meena போகிறாங்க. அங்கே பக்கத்தில் ரவியும் இருக்கிறாப்புல, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு இப்போ நான் நல்லாவே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தையும் நம்ம முத்துக்கிட்ட meena கொடுக்கத்தான் போகிறாங்க. ஸோ நம்ம meena ஓடி போயிட்டு நம்ம முத்துவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு பயங்கர ரொமான்ஸ் மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு கண்டிப்பாக muthu வந்து பார்த்திங்கன்னா தான் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு போலீஸுக்கிட்ட நிரூபிக்க போகிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.